அப்படியே சுட சுட சோறு வச்சு ஃபிஷ் ஃப்ரை வச்சு மீன் குழம்பு ஊற்றி மாங்காய் துண்டு போட்டு சாப்பிட்டோம்னா அம்புடு ருசியாக இருக்குங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு மதியம் லஞ்சுக்கு மீன் குழம்பு வைக்க போகிறாங்க. ஷீலா மீன் குழம்பு, பாறை மீன் ஃப்ரைங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். மண் கடாயில் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்து சைடில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்படின்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். நான் பண்ணுற மாதிரி பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. வாங்க மீன் குழம்பு வைக்கிறதுக்கு மீனை கழுவி எடுத்துக்கலாம்.
மார்க்கெட்டில் போய் மீன் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. எங்கள் வீட்டுக்கு அடுத்த தெருவில் தான் இருக்குது மீன் கடை. ரோட்டில் வச்சு பைக்கில் வச்சு விற்பாங்கங்க. தூண்டில் மீன் இதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இவங்கள்ட்ட தான் எப்போதும் வாங்குவேன். கட் பண்ணியே வாங்கிட்டு வந்துடுவாங்க. இது வந்து சீலா மீன். நாங்கள் மும்பையில் வந்து கோவஞ்சி மீனுன்னு சொல்லுவோம். சென்னையில் வந்து சீலா மீனுன்னு சொல்லுதாங்கங்க. நீங்கள் உங்கள் ஊரில் என்ன மீனுன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாறை மீன், சீலா மீனை வெட்டியாச்சு. பாறை மீனை கட் பண்ணி எடுத்துக்கலாம். தோலை உரித்து எடுத்துருக்கேன். தோலை உரித்து பண்ணிங்கன்னா நல்ல மசாலா உள்ளே இறங்கிரும். டேஸ்ட்டும் நல்லாயிருக்குங்க. பாறை மீனில் வந்து தோல் வந்து கடக்காக இருக்கும். அதில் வந்து மசாலா உரைக்காது. நம்ம சாப்பிடும்போது மசாலா இல்லாமல் டேஸ்ட் இருக்காதுங்க. இந்த மாதிரி தோலை உரித்து எடுக்கணும். ரெண்டு பக்கமும் நம்ம நறுக்கிட்டு தோலை உரித்தோம்னா, அவங்க தோல் இல்லாமல் தான் தோலோடு தான் கட் பண்ணி தர பார்த்தாங்க. நான் தான் தோலை இப்படி வெட்டுங்க அப்படி வெட்டுங்கன்னு சொல்லி கட் பண்ணி வாங்கிட்டு வந்தேங்க. நான் வீட்டுக்கு வந்தாலும் நமக்கு ஒட்டிக்கு ரெட்டி வேலை தான். அதனால் அவங்கள்ட்ட சொன்னேன். அவங்களே எப்படி எப்படி வெட்டணும்னு கேட்டு வெட்டி தந்துட்டாங்க. வெட்டி வாங்கிட்டு வந்தாச்சுங்க. சூப்பராட்டு கட் பண்ணி தந்துட்டாங்க. வீட்டில் போய் கழுவி எடுத்துக்கலாம்.
மீன் வாங்கிட்டு வந்தாச்சுங்க. இது வந்து பாறை மீன். பாறை மீன் வந்து தோலை உரித்து வாங்கியிருக்கேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பாருங்கள். தோலை உரிச்சிங்கன்னா மசாலா நல்லா இறங்கி டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நான் எப்போதுமே பாறை மீன் வாங்கினாக்கா தோலை உரித்து எடுத்துருவேன். மசாலா அப்புறம் உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. அப்படியே மசாலாவோட சாப்பிடலாங்க தோலோடு வாங்கும்போது. அதேமாதிரி சீலா மீனுங்க. சீலா மீனை போட்டு குழம்பு வைக்க போகிறேன். ரொம்ப நல்லாயிருக்கும் சீலா மீன் குழம்பு வந்து. பொடி மீனாக தான் கிடச்சிச்சு இன்றைக்கி, வரும் மீன் கிடைக்கல. இதை போட்டு இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறாங்க. மும்பையிலலாம் அந்த மீனுக்கு பேர் வந்து கோவஞ்சி மீனுன்னு சொல்லுவோம். இங்கே வந்து சீலான்னு சொல்லுதாங்க. ரெண்டையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். உப்பு போட்டு, கல் உப்பு போட்டு தேய்ச்சி கழுவணுங்க. தேய்ச்சி கழுவுனீங்கன்னா நல்லா க்ளீன் ஆயிரும். கவுச்சி வாடை எதுவும் இருக்காது.
இந்த மாதிரி நல்லா கடாயில் போட்டு உரசணும். உரசனா நல்லா க்ளீன் ஆயிரும் உங்களுக்கு. நிறைய பேர் மீன் சாப்பிட மாட்டாங்க. மீன் சாப்பிடாதவங்கெல்லாம் இந்த மாதிரி உப்பு போட்டு கழுவுங்கங்க. உப்பு மஞ்சளும் போட்டும் நீங்கள் கழுவிக்கலாம். மஞ்சள் போட்டு கழுவுனாலும் கவுச்சி வாடே இருக்காது உங்களுக்கு. இந்த மாதிரி உரசினேன்னா மீன் குழம்பு வாடே இருக்காதுங்க. மீன் குழம்பு மணம் இருக்கும், ஆனால் செடி வாடை அடிக்காது. இதை நம்ம கழுவி எடுத்துக்கலாம் ரெண்டையுமே. ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே உரசினேன்னா நல்லா க்ளீன் ஆயிரும் உங்களுக்கு. இதில் வந்து தோலை உரிச்சிருக்கனால உங்களுக்கு வந்து க்ளீனாக தான் இருக்குது. ரொம்ப நேரம் உரசணும் வேண்டாம். கழுவி எடுத்துக்கலாம். இப்போ மீனை ரெண்டையும் கழுவி எடுத்தாச்சுங்க. மஞ்சள் பொடி போட்டு உப்பு போட்டு நல்லா கழுவி எடுத்தாச்சு. இந்த மாதிரி கழுவி எடுத்திங்கன்னா உங்களுக்கு வந்து கவுச்சி வாடையே இருக்காதுங்க. மீன் கழுவுன கையோட நம்ம புளி ஊற போட்டுடணுங்க. அப்படின்னா அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். புளி ஒரு லெமன் சைஸில் எடுத்துருக்கேன். ஊற வச்சுக்கலாம். இங்கே உடனே பண்ணதாக இருந்தால் உடனே நம்ம புளியை கரைச்சி எடுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் மட்டும் வெந்நி ஊற்றுனீங்கன்னா சீக்கிரம் கரைஞ்சிருங்க. மீன் குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. புளி கரைசல் கரையிட்டும் நம்ம அதுக்குள்ளே குழம்பு வச்சிடலாங்க. மீன் பொரிக்கிறதுக்கு மசாலா ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. அப்புறமா மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், வரமல்லி ஒரு அரை ஸ்பூன், வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், பெப்பர் பொடி ஒரு ஸ்பூன் பெப்பர் பொடி போட்டுக்கோங்க. அப்புறமா கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு கடலை மாவு எதுனாலும் ஆட் பண்ணிக்கிடலாம். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவுங்க. இப்போ உப்பு ஆட் பண்ணிக்கலாம். மீனுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இதை அப்படியே மூடி வச்சோம்னா ஒரு ஒன் ஹவராக கழித்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ மீனுக்கு மசாலா ரெடிங்க. மூடி வச்சிருச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான மசாலா அரைச்சிக்கலாம். குழம்புக்கு தேவையான மசாலா ரெண்டு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ரெண்டு ஸ்பூன் வரமல்லிங்க. ஜீரகம் ஒரு ஸ்பூன், ஒரு ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூனுங்க. மிளகு போட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும் மீன் குழம்பு வந்து. அதனால் ஒரு ஸ்பூன் மிளகு போட்டுக்கோங்க. மஞ்சள் தூளுங்க ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள். குழம்பு கொஞ்சம் அதிகமாக வைக்கிறதுனால கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கேன் மஞ்சள் தூள்லாம். இப்போ காரத்துக்கு தகுந்தபடி எடுத்துக்கோங்க நீங்கள் எல்லாமே. இப்போ மசாலா எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. வெங்காயங்க ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. தேங்காய் ஒரு தேங்காயில் பாதி தேங்காய்ங்க. இது எல்லாத்தையும் தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். லாஸ்ட்டில் நம்ம தக்காளியை போட்டு அரைக்கணுங்க. மாங்காய் போட்டு வைக்க போகிறேன். அட்டகாசமாக இருக்கும் குழம்பு. தண்ணி ஊற்றி அரைச்சிக்கிடலாங்க. மசாலா நல்லா அரைஞ்சிருச்சுங்க. நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு தக்காளி போட்டிருக்கேன். இதையும் கூட போட்டு அரைச்சிடலாம். அரைச்சி ஊற்றுனீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்குங்க. தக்காளியும் போட்டு அரைச்சாச்சுங்க. குழம்பு நல்லா திக்காகவும் இருக்கும், அதே மாதிரி டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. மீனில் ஆட் பண்ணிடலாம். பச்சை மிளகா ரெண்டுங்க. மாங்காய் வந்து நம்ம லாஸ்ட்டில் தான் போடணும், ஃபஸ்ட்டே போடக்கூடாது. ஃபஸ்ட்டு போட்டிங்கன்னா சில மாங்காய் வந்து தோல் வந்து நல்லாயிருக்கும், சில மாங்காய் வந்து தோல் வந்து கடுத்து கிடக்குங்க. ரெண்டு பச்சை மிளகாவும் கருவேப்பிலை தலையும் ஆட் பண்ணியாச்சு. நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கு தகுந்தபடி வர மிளகா போட்டுக்கோங்க. நான் சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கறனால காரம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன். புளியும் உப்பும் நம்ம அதிலே போட்டிருக்கோம், அதனால் அதை கரைச்சி ஊற்றிக்கலாம். மீன் குழம்புன்னு அந்த மாதிரி வைக்கணுங்க. வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். புளியை கரைச்சாச்சுங்க. மிக்சி சாறு அலம்பி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணியை ஆட் பண்ணியாச்சு. ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப திக்காகவும் இல்லாமல் இந்த மாதிரி வச்சுக்கோங்க. உப்பு காணுமான்னு பார்த்துக்கலாம்.
ரெண்டு உப்பு காணாது, கரெக்டாக இருக்குது. ஆனால் மீனுக்கெல்லாம் உப்பு எடுக்கும்போது கொஞ்சம் உப்பு காணாமல் ஆயிருங்க. உப்பு தேவையான அளவு போட்டாச்சு. கருவேப்பிலை எல்லாமே போட்டாச்சுங்க. நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு மீன் குழம்பு அடுப்பில் வச்சாச்சுங்க. கொதிக்கட்டும். மீன் குழம்பு ஒன்றும் மூடி வைக்கக்கூடாதுங்க, பொங்கி சாடிரும். அப்படியே மூடி வச்சாக்கா லேசாக ஓப்பன் பண்ணி வைக்கணும். இல்லைன்னா பொங்கி சாடிரும். நம்ம தேங்காய் அரைச்சி விட்ருக்கனால பொங்கி சாடிரும். மாங்காங்க, கிளிமூக்கு மாங்காய் குழம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மாங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. எந்த மாங்காய் போட்டாலும் நல்லாயிருக்கும். கிளிமூக்கு மாங்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட்டில் ஆட் பண்ணிடலாம். மீன் குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. கொஞ்சமாக மல்லித்தழை தூவிடலாம். நல்லா கொதிக்கட்டும். மாங்காய் ஆட் பண்ணிடலாம். குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மாங்காய் ஆட் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. தாளசம் பண்ணிடலாம். மீன் குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதுக்கு ஒரு தாளசம் பண்ணிடலாம். குழம்பை இறக்கிடலாம். கடாய் அடுப்பில் வச்சாச்சுங்க. இப்போ நல்லெண்ணெய் விட்டு தாளிச்சிக்கலாம். ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு அரை ஸ்பூன் ஆட் பண்ணிடலாம். வெங்காயங்க, சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வேகவும் நம்ம ஊற்றிடலாம். கருவேப்பிலை தலையும் போட்டாச்சு. பொரிஞ்சிருச்சுங்க. குழம்புல ஆட் பண்ணிடலாம். அருமையான சுவையில் மீன் குழம்பு ரெடிங்க. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. மீன் குழம்பு எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டே மீன் ஆட் பண்ணோம்னா கரையவே செய்யாதுங்க. எப்படி கிடக்கு பாருங்க துண்டெல்லாம். ஃபஸ்ட்டே ஆட் பண்ணால் தான் அந்த குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம மீன் ஃப்ரை பண்ணிடலாம். கரண்ட்டு போயிடுச்சுங்க. இப்போ மீனை பொரித்து எடுத்துக்கலாம். மணி ஒரு மணி ஆயிடுச்சுங்க. கரண்ட்டு போயிடுச்சு. அதனால் மீனை பொரித்து எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சம் வெளிச்சம் கம்மியாக இருக்கும் பாருங்கள். மசாலா வந்து உதிராமல் தோசை தவாவில் ஒட்டாமல் பொரித்து எடுக்க போகிறாங்க. இந்த மாதிரி தோசை தவாவில் பொரிங்க, உங்களுக்கு எண்ணெயும் அதிகமாக செலவாகாது. அதே மாதிரி நிறைய பொரிக்கவும் செய்யலாங்க. கடாயில் போட்டால் ஒன்று ஒன்றா தான் பொரிக்க முடியும். ரெண்டு கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். ஒன் பை ஒன்னாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நல்லா மசாலா ஊறிடுச்சுங்க. இப்போ நம்ம மீனை தவாவில் போட்டுக்கலாம்.
கடாயிலனா ஒன்று ஒன்றா தான் போட முடியும். இந்த மாதிரி தவாவில் போட்டிங்கன்னா நாலஞ்சு போட்டு பொரிக்கலாங்க. வேகட்டும், நம்ம திருப்பி போட்டுக்கலாம். ஓரத்துலலாம் எண்ணெய் போகணுன்னா அந்த மாதிரி லேசாக திருப்பி விடுங்க, எண்ணெய் போயிருங்க. லேசாக இப்படி தூக்கி விட்டிங்கன்னா எண்ணெய் ஓரத்துக்கெலாம் போயிடும். வேகட்டும், திருப்பி போட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நான் காரம் வந்து கம்மியாக போட்டிருக்கேன். காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னா அதிகமாக போட்டுக்கோங்க. கரண்ட்டு ஒரு நாள் போகாது, இன்றைக்கி போயிடுச்சுங்க. இந்த மாதிரி ஒரு எண்ணெய் வடித்த சல்லடை எடுத்துக்கோங்க. சல்லடை எடுத்துட்டு நம்ம அடியில் ஒரு பிளேட் வச்சுக்கிடணும். இந்த மாதிரி ஒரு பிளேட் வச்சுட்டு வச்சோம்னா எண்ணெய் மீனில் இருக்க எண்ணெய்லாம் இறங்கிருங்க. இந்த மாதிரி ஒரு சல்லடையில் வைங்க. மீன் வந்து நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம அப்படியே இந்த ஓரத்தில் தள்ளி வச்சோம்னா மிச்சம் இருக்க எண்ணெயும் இறங்கிரும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி இருக்கட்டும். எண்ணெய் இறங்குனதை நம்ம எடுத்துக்கலாங்க. நல்லா எண்ணெய் இறங்கிரும். இப்போ அடுத்தது நம்ம நடுசில் மீனை போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. ஓரத்தில் அப்படியே தள்ளி வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே இருக்குது பாருங்கள். எண்ணெயே குடிக்காதுங்க இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. எண்ணெய் குடிக்காமல் மீன் பொரியல் பண்ணுறது எப்படின்னு பார்த்தாச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா எண்ணெய்லாம் இறங்கிருச்சு, எடுத்துக்கலாம். சூப்பரான மீன் ஃப்ரை ரெடிங்க. எம்மி எம்மி மீன் ஃப்ரை ரெடி. நமக்கு எண்ணெய் இறங்கணுன்னா இதில் இறங்கிருங்க. அப்படியே சுட சுட சோறு வச்சு ஃபிஷ் ஃப்ரை வச்சு மீன் குழம்பு ஊற்றி மாங்காய் துண்டு போட்டு சாப்பிட்டோம்னா அம்புடு ருசியாக இருக்குங்க. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பரான லஞ்சுங்க இன்னைக்கு. சாப்பிட்டு பார்க்கலாங்க மீன் குழம்பு வச்சு. சுட சுட சோற்றுல வாழலை போட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க.
வேறு லெவலில் இருக்குங்க குழம்பு வந்து சூப்பராக இருக்குது. ஃபிஷ் ஃப்ரை சாப்பிட்டு பார்க்கலாம். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். யாருமே லைக் பண்ண மாட்டேங்கிங்க, லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.